அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரத கதைகள் பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். குருஷேத்திர போரில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையிலான யுத்தத்தில் 9 நாட்கள் முடிந்துவிட்ட நிலையில் 9 நாட்கள் கடந்தும் பாண்டவர்களை வீழ்த்த முடியவில்லையே என்று நினைத்து மிகவும் வருத்தப்பட்டான் துரியோதனன். அது மட்டுமல்ல, அவன் பிதாமகர் பீஷ்மரிடம் தான் கொண்டிருந்த நம்பிக்கையும் இழந்துவிட்டான். தாத்தா பீஷ்மர் பாண்டவர்களை ஒழிக்க வேண்டும் என்ற உறுதியுடன் போராடவில்லை என்று நினைத்தான் அவன். தன் எண்ணத்தை மிக கோபத்துடன் பீஷ்மரிடமும் தெரிவித்தான். துரியோதனனின் கடுமையை கண்ட பீஷ்மரும் அதே கடுமையுடன் மறுநாள் போரில் பாண்டவர்களை அடியோடு வீழ்த்துவதாக சபதம் செய்தார். ஆனால் துரியோதனனோ, பாண்டவர்களை வீழ்த்துவேன் என்று சொல்லாதீர்கள் தாத்தா, அவர்களை போரில் கொல்வேன் என்று சொல்லுங்கள் என்றான். செஞ்சோற்று கடனை தீர்க்க வேண்டுமே என்பதற்காக பீஷ்மரும் அப்படியே ஆகட்டும் என்று கூறிவிட்டார். அதே தருணத்தில் பாண்டவர்களின் பாசறையில் இருந்த கிருஷ்ணர் லேசாக சிரித்தார். கண்ணனின் சிரிப்பிற்கான காரணம் அங்கிருந்த பாண்டவர்களுக்கு புரியவே இல்லை. சற்று நேரத்தில் பீஷ்மர் செய்த சபதம் பாண்டவர்களுக்கு தெரிய வந்தது. அர்ஜுனன் உட்பட அனைவருக்கும் கலக்கம் ஏற்பட்டுவிட்டது. பீஷ்மர் எவராலும் வெற்றி கொள்ள முடியாதவர் ஆயிற்றே. நன்றி கடனுக்காக அவர் துரியோதனன் பக்கம் இருந்தாலும் தர்மம் வெல்லும் என்று நமக்கு ஆசி கூறியவர் அவர். அவரே இப்பொழுது நம்மை ஒழிப்பதாக சபதம் செய்திருப்பதால் நிலைமை நமக்கு பாதகமாகத்தானே இருக்கும் என்று நடுங்கினார்கள் பாண்டவர்கள். பாண்டவர்களின் இந்த சோர்வையும் கலக்கத்தையும் கண்ட திரௌபதி மிகவும் கவலை கொண்டாள். இனி தன்னுடைய சபதம் என்னாவது, போரின் திசையே மாறிவிடும் போலிருக்கிறதே என்று நினைத்து கொண்டிருந்த பொழுது கிருஷ்ணர் அங்கே வந்து சேர்ந்தார். திரௌபதியை பார்த்து, சத்தம் செய்யாமல் என் பின்னால் வா என்று மிக மெல்லிய குரலில் கூறி அந்த நள்ளிரவில் அவளை எங்கேயோ அழைத்துச் சென்றார் கிருஷ்ணர். யுத்த பூமியில் கிருஷ்ணர் நடந்து கொண்டிருந்தார். ரணகலமாக மாறியிருந்த யுத்த பூமியில் மரண அவஸ்தையில் வீரர்கள் எழுப்பிய அவலக்குரலின் ஒலி அந்த பிரதேசத்தையே அமானுஷ்யமாக மாற்றியிருந்தது. கிருஷ்ணர் உடனிருக்கிறார் என்ற தைரியத்தில் திரௌபதிக்கு சிறிதும் அச்சம் ஏற்படவே இல்லை. எதையும் பொருட்படுத்தாமல் அண்ணன் கிருஷ்ணனின் பின்னால் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தாள். யுத்த களத்தை விட்டு சற்று விலகியதும் திரௌபதி அணிந்திருந்த விலையுயர்ந்த காலணிகள் எழுப்பிய ஓசை கேட்டது. ஓரிடத்தில் நின்ற கிருஷ்ணர் திரௌபதியை பார்த்து, சகோதரி, உன் காலணிகள் மிகவும் சத்தம் எழுப்புகின்றன, அவற்றை கழட்டி போடு என்று கூறினார் கிருஷ்ணர். திரௌபதியும் காலணிகளை கழற்றி வீசினாள். தொலைவிலிருந்த ஒரு கூடாரத்தை சுட்டிக்காட்டி, திரௌபதி, எவரும் அறியாமல் அந்த கூடாரத்திற்கு செல், உள்ளே குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருக்கும் மனிதரின் காலில் விழு, மற்றபடி ஏன் எதற்கெல்லாம் கேட்காதே என்றார் கிருஷ்ணர். திரௌபதியும் கிருஷ்ணர் சொன்னபடியே கூடாரத்திற்குள் சத்தம் செய்யாமல் நுழைந்தாள். அங்கே ஒரு மனிதர் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தார்.
அவர் திரும்பி பார்ப்பதற்குள் அவருடைய காலில் விழ வேண்டும் என்ற வேகத்துடன் அவருடைய காலில் விழுந்தாள் திரௌபதி. யாரோ ஒரு பெண் தன் காலில் விழுவதைக் கண்ட பீஷ்மர் தீர்க்க சுமங்கலியாக இரு பெண்ணே என்று வாழ்த்தினார். பின்னர் அவளை எழுந்திருக்கச் சொன்னதும் அவள் யார் என்று பார்த்தார். திரௌபதியை பார்த்ததுமே பீஷ்மர் திடுக்கிட்டார். இவளையா வாழ்த்தினோம் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டார். நாளைய போரில் யாரை ஒழித்து கட்டப்போவதாக துரியோதனனுக்கு வாக்களித்தாரோ அந்த பாண்டவர்களின் பத்தினியை தீர்க்க சுமங்கலியாக இரு என்று வாழ்த்திவிட்டோமே என்று தெய்வம் தன்னை மிகவும் சோதிப்பதாக எண்ணி வருந்தினார் பீஷ்மர். திரௌபதியை பார்த்து பீஷ்மர், பிணங்கள் குவிந்திருக்கும் இந்த யுத்த களத்தில் நீ தனியாகவா வந்தாய்? உன்னை யார் இங்கே அழைத்து வந்தார் என்று கேட்டார். அப்பொழுது கூடாரத்தின் வாயிலில் ஏதோ நிழல் அசைவது போல தெரிந்தது. அங்கே கிருஷ்ணர் நின்று கொண்டிருந்தார். பீஷ்மருக்கு என்ன நடந்திருக்கும் என்பது புரிந்துவிட்டது. வா கிருஷ்ணா, இது உன் வேலையாகத்தான் இருக்கும் என்று நான் நினைத்தேன் என்று பீஷ்மர் கூறினார். இது என்ன கையில் ஏதோ துணி முடிச்சு போல இருக்கிறதே என்று கேட்டார். இதுவா திரௌபதியின் பாதணிகள்? இவை அதிக ஓசை எழுப்பவே கழற்றச் சொன்னேன், அதைத்தான் இந்த துணியில் முடித்து வைத்திருக்கிறேன் என்றார் கிருஷ்ணர். உடனே திரௌபதி பாய்ந்து சென்று அதை பிடுங்கினாள். கிருஷ்ணா, இது என்ன சோதனை? என் காலணிகளை நீ சுமப்பதா? என்னை மகா பாவியாக்க வேண்டும் என்பதுதான் உன் எண்ணமா என்று அவள் கண்ணில் கண்ணீர்கள் உதிர்ந்தன. தங்கையின் செருப்பை அண்ணன் தூக்குவது தவறல்ல. பெரியவர் பீஷ்மரிடம் உன் கோரிக்கையை சொன்னாயா என்றார் கிருஷ்ணர். பீஷ்மர் குறுக்கிட்டு, மாயவனே, அவள் ஏதும் என்னிடம் சொல்லவில்லை. அதனால் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நீ தீர்மானித்தாயோ அதை நான் அந்த பெண்ணுக்கு ஆசிமொழியாக சொல்லிவிட்டேன். நீ பொல்லாதவன். உன்னை அபயம் என்றெண்ணிருப்போரை காக்க அவர்களின் பாதணிகளை கூட நீ தாங்கிக் கொண்டிருப்பாய். பாண்டவர்களுக்கு உன்னுடைய அருள் இருக்கும்போது இந்த பீஷ்மரால் அவர்களை என்ன செய்துவிட முடியும்? கிருஷ்ணா, நீ யார் என்பதை நன்றாக அறிந்தவன் நான். ஏதோ உணர்ச்சி வசத்தில் என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று நினைத்து விட்டேன். அந்த தவறை சுட்டிக்காட்ட பக்தர்களை ரட்சிக்க திரௌபதியின் பாதணிகளை சுமந்து வந்து நிற்க வேண்டுமா என்று அவர் கண்ணில் கண்ணீர் கொப்பளித்தன. இங்கு அனைத்தும் இறைவனின் செயலால் தான் நடக்கிறது. இதை நான் செஞ்சேன் நீ செஞ்சேன்றது இங்கே எதுவுமே கிடையாது. கடவுள் நமக்கு என்ன பணித்தாரோ அதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்த கதை சொல்கிறேன். ஒரு நாள் அதிகாலையில் காலவ முனிவர் ஒரு நதிக்கரையில் நின்று கொண்டு காலை சந்தியாவந்தனமும் நித்திய பூஜையும் செய்து கொண்டிருந்தார். அர்க்கியம் கொடுக்க கையில் நீரை எடுத்தபொழுது ஆகாயத்திலிருந்து யாரோ உமிழ்ந்த தாம்பூலம் முனிவர் கையில் இருந்த அர்க்கிய நீரில் விழுந்தது. அவர் திடுக்கிட்டு மேலே பார்த்தார். அப்பொழுது கந்தர்வன் ஒருவன் விண்ணிலே உல்லாசமாக சென்று கொண்டிருந்தான். அவன் பெயர் சித்திரசேனன். அவன் சுவைத்து உமிழ்ந்த தாம்பூலம் முனிவர் கரத்தில் இருந்த புனித நீரில் விழுந்தது. நடந்த செயல் அவன் அறியாமல் செய்த பிழையாக இருக்கும் என ஒரு கணம் பொறுமையுடன் நின்றார் முனிவர். ஆகாயத்தில் சென்று கொண்டிருந்த சித்திரசேனனோ தான் உமிழ்ந்த தாம்பூலம் முனிவரின் கரத்தில் விழுந்து கலக்கப்படுத்திவிட்டது என்பதை அதே கண நேரத்தில் தெரிந்து கொண்டான். ஆனாலும் அவன் அதை பொருட்படுத்தாமல் தெரியாமல் நடந்த தவறுக்கு மன்னிப்பும் கேட்காமல் வேகமாக சென்று விட்டான். கோபமடைந்த காலவ முனிவர் நேராக கிருஷ்ணனிடம் சென்று தனக்கு கந்தர்வன் இழைத்த தீங்கையும் அதனால் ஏற்பட்ட அபச்சாரத்தையும் எடுத்து கூறினார். சித்திரசேனனின் சிரசை தங்கள் பாதங்களில் சேர்த்து அவனுக்கு தண்டனை வழங்குகிறேன் என்று கூறினார் கிருஷ்ணர். சித்திரசேனனை போரில் சந்திப்பதாக அவனுக்கு செய்தி அனுப்பியதோடு போருக்கும் ஆயத்தமானார். தன்னுடைய இருப்பிடம் வந்த சித்திரசேனனுக்கு கிருஷ்ணன் தன் மீது போர் தொடுத்தது தெரிய வந்தது. அதை அறிந்த சித்திரசேனன் கிருஷ்ணனுடன் நேரடியாக போரிட துணியவில்லை. செய்தது தவறு என்று ஒப்புக்கொண்டு முனிவரின் காலிலும் கிருஷ்ணனின் காலடியிலும் சரணாகதி என்று விழுந்துவிட்டால் அவர்கள் நிச்சயம் மன்னித்து விடுவார்கள் என்று தெரிந்திருந்தும் ஆணவம் பிடித்த சித்திரசேனன் அதை செய்யாமல் அவனது மனதில் சூழ்ச்சி ஒன்று பிறந்தது. அர்ஜுனனை தன் எண்ணம் நிறைவேற ஒரு கருவியாக பயன்படுத்த நினைத்தான் சித்திரசேனன். இதையடுத்து அர்ஜுனனை கண்டு அவன் பாதத்தில் விழுந்து நமஸ்கரித்தான். அர்ஜுனா, உயிர் பிச்சை அளியுங்கள் என்று கூறி சரணடைந்தான். எழுந்திருங்கள், சரணாகதி என்று என் காலில் விழுந்து விட்டீர்கள். தங்கள் குறை எதுவானாலும் தீர்த்து வைக்கிறேன். அதுதான் சத்திரிய தர்மம் என்று உறுதிமொழி கூறினான் அர்ஜுனன். சத்தியமாக என்னை காப்பாற்றுவீர்களா என்று கேட்டான் சித்திரசேனன். நான் வணங்கும் கிருஷ்ணன் மீது ஆணையாக கூறுகிறேன். தங்களுக்கு எந்த ஆபத்தாக இருப்பினும் என் உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுகிறேன் என்றான் அர்ஜுனன். என் பெயர் சித்திரசேனன். நான் கந்தர்வராஜன். அறியாமல் நான் செய்த பிழை ஒன்றுக்காக என் மீது போர் தொடுத்து என்னை அழிக்க வருகிறார் ஒருவர். தாங்கள் என் பக்கம் நின்று அவரோடு போரிட்டு அவரை வென்று எனக்கு உயிர் பிச்சை தர வேண்டும் என்று கெஞ்சினான். உன் உயிரை போக்க வந்தவர் யார் என்று சொல் என அர்ஜுனன் கேட்டான். தங்களுடைய ஆத்ம நண்பன் துவாரகா அதிபதி கிருஷ்ணன் என்றான் சித்திரசேனன். அர்ஜுனன் திகைத்து விட்டான், ஸ்தம்பித்து விட்டான். அவன் வாயில் பேச்சே வரவில்லை. இதனை கண்ட சித்திரசேனன், அர்ஜுனா, அதிர்ச்சி அடைந்து விட்டீர்களா? உங்கள் ஆத்ம நண்பனும் வழிகாட்டியுமாக இருக்கும் கிருஷ்ணன் மீது போர் தொடுக்க வேண்டுமே என்று தயக்கமா? அல்லது கண்ணனை ஜெயிக்கும் அளவிற்கு வீரம் தங்களுக்கு இல்லையே என்ற பயமா? தங்களால் முடியவில்லை என்றால் இந்த விஷயத்தை அப்படியே விட்டுவிடுங்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லையே என்று நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். எனக்கு அற்ப ஆயுள் என்று நான் சமாதானப்பட்டு கொள்கிறேன் என்றான் சித்திரசேனன். அர்ஜுனன் உடனே, நான் சத்தியம் தவறமாட்டேன். கொடுத்த வாக்கை காப்பாற்ற உயிரை துறக்கவும் தயங்க மாட்டேன். இந்த யுத்தத்தில் நான் மடிந்தாலும் நீ உயிர் பிழைப்பது நிச்சயம்.
சத்தியம் தவறிய குற்றத்தை செய்வதை விட நண்பன் மீதே போர் தொடுத்து உன்னை காப்பாற்ற நான் தயார், இதோ புறப்படுகிறேன் என்று சூளுரைத்து போர்க்களம் சென்றான் அர்ஜுனன். போர்க்களம் பூண்டு யுத்த பூமியில் கிருஷ்ணனை சந்திக்க புறப்பட்டான் அர்ஜுனன். கிருஷ்ணன் கவசம் அணிந்து வாள்வில் ஏந்தி நின்ற போர்க்கோலம் கண்டு ஆச்சரியத்தில் உறைந்து போனான் அர்ஜுனன். கடமையை செய்யும் போது சத்தியத்தை காக்கும் போதும் பயத்தால் கலங்கக்கூடாது என்று கிருஷ்ணனிடம் ஏற்கனவே கேட்டு தெரிந்து கொண்டதை அர்ஜுனன் பயத்தையும் தயக்கத்தையும் உதறிவிட்டு போருக்கு தயாரானான். கிருஷ்ணர் அர்ஜுனன் யுத்தம் ஆரம்பமானது. துரோணரிடம் தான் கற்ற வில்வித்தை எல்லாம் தீர்ந்தது போல் தவித்தான் அர்ஜுனன். விண்ணிலே அஸ்திரங்கள் மழையாய் பொழிந்து கொண்டிருந்தன. அவை மோதுகின்ற சப்தங்கள் இடி முழக்கம் செய்தன. பிரளய காலம் போலவும் ஊழித்த தீ பரவுவது போலவும் உலகம் நடுங்கியது. யுதிஷ்டிரனும் பீமனும் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் மோதிக்கொள்வதை அறிந்து கலங்கி யுத்த களத்தை வந்தடைந்தனர். இத்தனைக்கும் காரணமான சித்திரசேனனை ஒரு பூச்சியை பிடிப்பது போல பிடித்து களத்திலே கொண்டு வந்து நிறுத்தினான் பீமன். நாரதரும் தேவர்களும் அங்கே வந்து சித்திரசேனனுக்கு அறிவு புகட்டினர். அவன் ஆணவம் அழிந்தது, அறிவு தெளிந்தது. கிருஷ்ணரின் பாதங்களில் சரணாகதி என விழுந்தான் சித்திரசேனன். செய்த தவறுக்கு மன்னிப்பு கோரி அவனை காலவ முனிவர் கால்களில் விழுந்து நமஸ்கரிக்க செய்தார் கிருஷ்ணர். சித்திரசேனனும் முனிவர் கால்களில் விழுந்து சரணடைந்தான். அவனை மன்னித்தார் முனிவர். தன்னுடைய ஆத்ம நண்பன் கிருஷ்ணனையே போரில் எதிர்க்கும் நிலை ஏற்பட்டதற்காக வருந்தி நின்றான் அர்ஜுனன். அவனும் கிருஷ்ணனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். பாண்டவ சகோதரர்களும் இந்த சம்பவத்திற்காக மனம் வருந்தி கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்டனர். அதற்கு கிருஷ்ணன், இதில் உங்கள் தவறு எதுவுமே இல்லை. இது ஏன் நிகழ்ந்தது என்று நீங்கள் கலங்கியிருக்கிறீர்கள். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட தர்ம யுத்தம் நடக்கப் போகிறது. அதற்கெல்லாம் போதிய பலமும் வீரமும் திறமையும் துணிவும் சாதுரியமும் அர்ஜுனனுக்கு இருக்கிறதா என்பதை பரீட்சித்து பார்க்க நினைத்தேன். அதற்காகவே இந்த நாடகத்தை நடத்தி இந்த யுத்தத்தை ஒரு பயிற்சி களமாக அமைத்தேன் என புன்முறுவலோடு கூறினார் கிருஷ்ணர். இங்கே நடக்கும் அனைத்து விஷயத்திற்கும் இறைவன் தான் காரணம். இங்கு அவனின்றி எதுவும் நடப்பதே இல்லை. நம்ம எதுக்கும் மனசு வருந்துறது தேவையில்லாத விஷயம். இங்கே எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் எப்போ நடந்தாலும் எப்படி நடந்தாலும் அத்தனையும் இறைவனோட செயல்தானே தவிர இங்கே நம்மால் எதுவுமே நடக்கிறதில்ல. அதனால் நடக்கிற எந்த விஷயத்துக்கும் நம்ம மனசு வருத்தப்பட்டு கவலைப்படுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. இங்கே நம்ம மனசு வருத்தப்படுற மாதிரி எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நம்ம கடவுள் மேலே பாரத்தை போட்டு கடந்து செல்ல பழகிக்கணும். எப்போ நம்ம கடந்து செல்ல பழகுறோமோ அப்போ தான் நமக்கு நிம்மதி மட்டுமாவது மிஞ்சும். நம்ம ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனையை நினச்சிக்கிட்டே மனசு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோன்னா இன்னும் இன்னும் நம்ம மனசு கவலை தான் அடையும். அதிலிருந்து வெளியில் வரவே முடியாது.
எப்போ நம்ம கடந்து போக பழகுறோமோ அப்போ தான் நம்ம மனசு நிம்மதியாகும். இதை புரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு நோய்கள் நம்மளை அண்டவே அண்டாது. குருஷேத்திர போருக்கு முன்னாடி கண்ணனும் அர்ஜுனனும் உரையாடும் உரையாடல் தான் கீதாச்சாரம். இங்கே எது நடந்தாலும் இறைவனோட ஆணைப்படி தான் நடக்குது, நம்மக்கிட்ட எதுவுமே கிடையாது. இதை மட்டும் நம்ம மனசில் புரிஞ்சுக்கிட்டு நடந்தோன்னா எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோன்னா அந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, கோயிலோட வரலாறு சிறப்பு தெரிஞ்சுக்கிட்டு கோயிலுக்கு போனோன்னா கோயிலை பார்த்துட்டு சுவாமியை வணங்கிட்டு நம்ம முழு பலனையும் அடைய முடியும். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு கோயிலை பற்றின தல சிறப்பும் தல வரலாறு பற்றின பதிவு முழுமையாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அத்தனை பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. அதே போல் மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடைக்கும். கமெண்ட்ஸில் வாழ்த்தின அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசணும் கூட ஒரு உதவி தான். நமக்கு நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்ககிட்ட நம்ம பேசாமல் இருக்கக்கூடாது. அவங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா அவங்களோட அனுபவத்தை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது நம்ம வாழ்க்கை வளம் பெற செய்யும். அதே போல் நம்மக்கிட்ட நிறைய இருந்தால் நம்ம தான தர்மம் செஞ்சுருக்கலாம், நம்மக்கிட்ட கொஞ்சம் தானே இருக்கேன்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு தானமும் தர்மமும் செய்யணுங்க. நமக்கு சின்னதாக தெரிகிற விஷயம் அடுத்தவங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கலாம். நம்ம என்ன இருக்கோ அதை நிச்சயம் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்க. நம்ம செய்யும் தர்மம் தக்க சமயத்தில் நம்மளோட உயிரையும் காக்கும். அதே போல் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, நாம் எடுக்கும் அத்தனை ஜென்மத்திலும் நாம் செய்யும் தானம் தர்மம், நாம் செய்யும் நல்லது கெட்டது அத்தனையும் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம், நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரிடமும் இருந்து நம் செய்யும் அனைத்து விஷயங்களிலும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.